நீ ஒப்புவிக்கும்போது கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? தொடர்ந்து பாருங்கள். சங்கீதம் அதிகாரம் 37 வசனம் 5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். விளக்கம்: இந்த வசனம் ஒரு அழகான ஆவிக்குரிய அழைப்பு. இது நம்முடைய வாழ்க்கையின் பாதையை, சிந்தனைகளை, திட்டங்களை ஆல்வேஸ் கர்த்தரிடம் ஒப்புவிக்க சொல்லுகிறது. இதோ அதன் ஆழமான சத்தியங்கள். ஒப்புவிப்பு சரண்டர் என்றால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளும், வேலை, குடும்பம், மினிஸ்ட்ரி, டிசிஷன்ஸ். ஒப்புவிக்கிறது என்பது கண்ட்ரோல் ஐ விடுவிப்பது. நாம் திட்டமிடுகிறோம், ஆனால் முடிவுகளை அவர் நடத்த வேண்டும். நம்பிக்கை ட்ரஸ்ட், அவர் மேல் நம்பிக்கையாயிரு என்பது பிளைண்ட் ஃபேத் அல்ல. இது ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல் இருந்து வரும் நம்பிக்கை. அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நம்புவது. வாய்க்க பண்ணுதல் ஃபுல்ஃபில்மெண்ட், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்பது அஷ்யூரன்ஸ். நாம் சரண்டர் பண்ணும் காரியங்களை அவர் பெர்ஃபெக்ட் டைமிங் இல் பெர்ஃபெக்ட் வழியில் நிறைவேற்றுவார். இது டிலே ஐ கூட டிவைன் ஆ மாற்றும். இன்று யாரெல்லாம் ஒப்புவிக்க போறீங்க, காமெண்ட் பண்ணுங்க.